அன்பு பொதுவானது. லல்லி வகுப்பினில் நுழைந்த போது வகுப்பு ஒரே கலேபரமாக இருந்தது. அந்த இரண்டாம் வகுப்பில் எல்லா மாணவி மாணவிகளும் மிஸ்ஸை கவனிக்காமல் தங்கள் காரியமான கத்துவதிலேயே குறியாக இருந்தனர். லல்லி சிறிது கடுமையாக "All of you keep quiet" என்று அதட்ட உடனே அமைதி நிலவியது. அனைவரும் அவரவர் இடங்களில் அமர்ந்து படிக்க ஆரம்பித்தனர். லல்லி இரண்டாவதுக்கு கணிதம் சொல்லிக் கொடுக்கின்றாள். 1 முதல் 5 வகுப்பு வரை அவள் சொல்லிக் கொடுக்கின்றாள். நல்ல மிஸ் என்று எல்லா குழந்தைகளுக்கும் அவளை ரொம்ப பிடிக்கும். கதை, பாட்டு என கூறி குழந்தைகளை உற்சாகப்படுத்துவாள். அடிக்கவே மாட்டாள். அன்பால் திருந்தாத குழந்தைகள் அடியில் திருந்தாது என வாதிடுவாள். மேலும் எல்லா பெற்றோர்களிடமும் கனிவுடன் நடந்து கொள்ளுவாள். பள்ளியிலும் எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு செய்வாள். மொத்தத்தில் எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பாள். அமைதியாக இருப்பாள். தெளிவும் தன்னம்பிக்கையும் அவள் செயல் நடவடிக்கைகளில் தெரியும். அன்றும் வழக்கம் போல கணித பாடத்திற்கு உண்டான பாடத்தை கரும்பலகையில் எழுதி நடத்த ஆரம்பித்தாள். அனைத்து குழந்தைகளும் போட ஆரம்பித்தனர். புத்திசாலித்தனம், சுறுசுறுப்பு நிறைந்த குழந்தைகள் சீக்கிரம் போட்டு முடித்து அவளிடம் வெரி குட் வாங்கி கொண்டன. சில குழந்தைகள் மெதுவாக போட்டு கொண்டிருந்தன. சில புரியாமல் தவித்து கொண்டு உட்கார்ந்திருந்தது. கவனமாக எல்லாரையும் பார்த்து கொண்டு வந்தவள் புரியாமல் விழித்து கொண்டிருந்த மாணவிகளை அடையாளம் வைத்து கொண்டாள். அதில் மாலா, நீலு, சுபா, வெங்கி முக்கியமாக இருந்தனர். எப்போதும் கணிதத்தில் இவர்கள் வீக். எவ்வளவு நேரம் பொதுவாக சொல்லிக் கொடுத்தாலும் புரியாது. அதனாலேயே வகுப்பு முடிய 10 நிமிடம் இருக்கும் பொழுது அவர்களை அருகில் அழைத்து மறுபடியும் சொல்லித் தருவாள். கோபப்படாமல் அவர்களால் முடிந்தது அவ்வளவுதான், நாம் தான் திருத்த வேண்டும் என கூறி தன்னையே சமாதானப்படுத்தி கொண்டு அவர்களை முன்னேற்ற பாதையில் செலுத்த பாடுபடுவாள். அன்றும் அவர்களை அருகில் அழைத்து நன்கு புரியும்படி சொல்லிக் கொடுத்தாள். பின் அவர்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துவிடக்கூடாது என்பதற்காக சில முக்கியமான வேலைகளை செய்ய சொல்லுவாள். கணித பாடத்தின் போது அந்த வகுப்புக்கு லீடராக நோட் கொண்டு வர, கரும்பலகை துடைக்க என ஏதோ ஒரு வேலை கொடுப்பாள். ஆனால் இது பெரிய தவறாக மாறப்போவது அப்போது அவளுக்கு புரியவில்லை. ஒரு வாரம் கழித்து ஒரு நாள் இரண்டாவதுக்கு வந்தவள் நீலு மாலு அனைவரும் அழுது கொண்டு இருப்பதை பார்த்து திடுக்கிட்டாள். பக்கத்தில் கூப்பிட்டு விசாரித்தாள். விஷயம் அறிந்து திடுக்கிட்டாள். நடந்தது இதுதான். மதியம் மாணவ மாணவியர்கள் சாப்பிட ஆரம்பித்துள்ளனர். அப்போது குழந்தைகளுக்கிடையே ஒரு சின்ன ஆதங்கம் ஆரம்பித்தது. அது யார் ஒவ்வொரு மிஸ்ஸுக்கும் பெட் என்பதுதான். டீச்சருக்கு செல்லமாக இருப்பதைத்தான் பெட் என்று சொல்வார்கள். ஒவ்வொருவரும் பேச ஆரம்பிக்க புத்திசாலி குழந்தைகள் எளிதில் மற்றவர்களை வாயடைக்க செய்துவிட்டனர். ஆனால் நீலு, மாலா இந்த நாலைந்து பேரும் கோரஸாக, டேய் நாங்கள் மேத்ஸ் மிஸ்ஸுக்கு ரொம்ப பெட் தெரியுமா என்று ஆரவாரிக்க மற்றவர்கள் கொல் என்று சிரித்தனர். புரியாமல் இவர்கள் குழம்பி போய், ஏண்டா சிரிக்கிறீர்கள்? லில்லி மிஸ் எங்களைத்தானே அருகில் கூப்பிட்டு சொல்லித் தருகிறார்கள், வேலையெல்லாம் செய்ய சொல்கிறார்கள், அதனால் அவர்களுக்கு எங்களைத்தான் பிடிக்கும் என வெங்கி அடித்து கூறினார். அட போடா மக்கு பயலே, உனக்கு ஒன்றும் தெரியலன்னு மிஸ் கூப்பிட்டு சொல்லித்தராங்க தெரியுமா? ஏதோ இரண்டு வேலை செய்ய சொல்லிட்டா நீ பெட் ஆயிடுவியா? எல்லா மிஸ்ஸும் புத்திசாலியத்தான் பெட் ஆக வச்சுப்பாங்க, மரமண்டை உனக்கு என்ன தெரியும் என்று முதல் ரேங்க் வாங்கும் விஷால் கேலி பேசினான். கோபம் வந்த நீலு பக்கத்தில் கிடந்த மரஸ்கேலை எடுத்து அவன் மேல் வீச, அவன் இவர்கள் மேல் வீச ஒரே சண்டைதான். பாவம் இதுகள் சண்டையிலும் தோற்று அழுது கொண்டு இருந்ததைத்தான் லில்லி வரும்போது கவனித்தாள். எல்லோரும் தெரிந்து கொண்ட லில்லி அவர்களை ஒரு பக்கமும் விஷால் மற்றவர்களை ஒரு பக்கமும் நிற்க வைத்தாள். பின், முதலில் யார் சண்டையை ஆரம்பித்தது சொல்லிவிடுங்கள், இல்லையென்றால் உதை விழும் என மிரட்டினாள். விஷால் தான் ஆரம்பித்தது, அவன்தான் எல்லா மிஸ்ஸுகளுக்கும் பெட் என்று ஒரே தப்பட்டம் அடித்தான். பின்னர் கலவரமானது. ஆனால் அவனோ வாயை திறக்காமல் கல்லொளி மங்கன் போல நின்றான். சுபா வாயை திறந்தாள். விஷால் பெருமை பேசியதிலிருந்து நீலு முதலில் ஸ்கேலை அவன் மீது வீசி சண்டை போட்டது வரை ஒரு வரி விடாமல் கடகடவென்று ஒப்பித்து முடித்தாள். எல்லாவற்றையும் கேட்ட லில்லி அனைத்து மாணவ மாணவிகளையும் ஒன்றாக கலந்து அமர செய்தாள். பின் அவர்களை பார்த்து, நான் ஒன்று சொல்வேன், நீங்கள் கவனிக்க வேண்டும், சரியா என்று கேட்க அனைத்தும் தலையாட்டினர். சரி, உங்கள் வீட்டில் எல்லாம் உங்க அப்பா அம்மாவுக்கு உங்களை ரொம்ப பிடிக்குமா? அக்கா தம்பி தங்கைகளை பிடிக்குமா? அம்மாவுக்கு எல்லாரையும் சமமாக பிடிக்கும் மிஸ் என்று கோரசாக பதில் வந்தன. சரி, உன் தம்பி தங்கைக்கு உடம்பு சரியில்லை என்றால் ஒல்லியாக சரிவர சாப்பிடாம இருந்தால் என்ன செய்வார்கள்? அம்மா தனியாக அவனுக்கு கவனமாக தயார் பண்ணி கவனித்து கொள்வார்கள் மிஸ். ஏன் உங்களை அதுபோல பார்க்க மாட்டார்கள்? இல்லை மிஸ், அவன் ரொம்ப பலகீனமாக இருப்பதால் தேற்றுவதற்காக அம்மா அப்படி செய்வார்கள். அப்ப நீங்க அம்மாவோட பெட் இல்லையா? இல்லை மிஸ், அம்மா அப்படியெல்லாம் நினைக்க மாட்டார்கள் என்று கத்த லில்லி சிரித்து கொண்டாள். அப்புறம் பேச ஆரம்பித்தாள். நீங்கள் எல்லாம் ரொம்ப நல்ல குழந்தைகள் இல்லையா? அதே போலத்தான் எல்லாம். வீட்டிலே அம்மா என்றால் இங்கு நாங்கள் தான் உங்களுக்கு அம்மா. நல்லா படிக்கிற குழந்தைகளுக்கு ஒரு தடவை சொல்லித்தந்தால் போதும். புரியாத குழந்தைகளுக்கு 2-3 முறை சொல்லித் தருகிறோம். அப்புறம் அவர்கள் மனம் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக சில பொறுப்புகளையும் கொடுக்கின்றோம். எங்களுக்கு நல்லா படிக்கிற குழந்தைகளும் ஒன்றுதான், பின்தங்கி இருக்கும் குழந்தைகளும் எங்கள் அன்பு ஒன்றுதான். நீங்கள் இதற்காக சண்டை போடாமல் ஒழுங்காக இனி படிக்க வேண்டும் என்று அறிவுரை கூறிவிட்டு தன் வேலையை கவனிக்க ஆரம்பித்தாள். இப்போது புரிகிறதா ஆசிரியர்களுக்கு? எல்லா குழந்தைகளும் ஒன்றுதான், ஏற்றத்தாழ்வு கிடையாது. சமம் என்பதுதான் அவர்கள் கண்டிப்பாக இருக்கும். நீங்களாக கற்பனை செய்து சண்டை போட்டுக்கொள்ளாமல் ஒழுங்காக படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.